தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது. அவ்வளோ பேருக்கு எல்லா வயசுக்கும் தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது. என்ன கதை? பாட்டி வடை சுட்ட கதை. பாட்டி வடை சுட்ட கதை கேட்டிருக்கோம்ல, நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, கரெக்டா? அந்த பாட்டி வடை சுட்ட கதையை படமாக எடுக்க போனால் எவ்வளவு கஷ்டம்னு பாலுமகேந்திரா சொல்லுவார். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தாங்க, வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. காக்கா வந்துச்சு, ஒரு வடையை தூக்கிட்டு போணுச்சு. மரத்தில் உட்காந்துருந்துச்சு. நரி வந்துச்சு. காக்கா ஒரு பாட்டு பாடுனுச்சு. காக்கா காக்கான்னு கத்துனுச்சு. வடை கீழே விழுந்துருச்சு. நரி தூக்கிட்டு ஓடிடுச்சு. தான் கதை. இந்த கதையில் ஒரு குழப்பமும் இல்லை. இந்த கதையை படமாக எடுக்க போனால் என்ன ஆகும்? ஒரு ஊரில் அப்படின்னா எந்த ஊர்? சென்னையா, திருவள்ளூரா, நாயுடு சாலையா? எந்த ஊருன்னு இருக்கு இல்லையா? சின்ன ஊரா பெரிய ஒரு ஊர்னா எந்த ஊருன்னு காட்டணும். அந்த ஊரில் ஒரு மரத்தடி. எந்த மரத்தடி? ஆலமரமா, அரச மரமா, வேப்ப மரமா? எந்த மரத்தடி? ஒரு மரத்தடி காட்டணும். மரத்தடியில் ஒரு பாட்டி உட்காந்துதான். பாட்டினா பாட்டி வயசு எது? ஐம்பதா, எண்பதா? பாட்டி வந்து தாத்தா இருக்காரா? பொட்டு வச்சுருந்தாங்களா, வைக்கலையா? தாத்தா இல்லைன்னா வெள்ளை சீலை கட்டியிருந்தாங்களா, இல்லை கலர் புடவை தான் கட்டியிருந்தாங்களா? இத்தனையும் சொல்லி ஒரு பாட்டி. அந்த பாட்டி ஒரு வடை சுட்டாங்க. என்ன வடை? மசால் வடையா, உளுத்த வடையா, கீரை வடையா? அந்த சுட்ட வடையை தூக்கிட்டு போக வந்த காக்கா என்ன காக்கா? சாதா காக்காயா, அண்டங்காக்காயா? அது தூக்கிட்டு போய் உட்கார்ந்த மரம் என்ன மரம்? இன்னொரு வேப்ப மரமா, இன்னொரு அரச மரமா? வந்த நரி எந்த நரி? சாதா நரியா, பனங்காட்டு நரியா? இத்தனை கேள்வியோடு தான் ஒரு படம் கட்டி. இப்போ நான் படத்தை என்ன செய்கிறேன்னா, எனக்கு பிடிச்ச ஊர் திருவள்ளூர். திருவள்ளூரில் ஒரு பாட்டி உட்காந்துருந்தா, அந்த பாட்டி ஐம்பது வயசு. அந்த அந்த பாட்டினா எனக்கு பிடிச்ச பாட்டி, நல்லா கலர் புடவை கட்டி நெத்தி நிறைய பெரிய குங்குமம் வச்சு உட்காந்துருந்தா, எனக்கு பிடிச்ச வடை மசால் வடை. மசால் வடை சுட்டுக்கிட்டு தானே எனக்கு பிடிச்சதா படத்தில் காட்டுறேன். அதுவெல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா படம் நல்ல படங்கிறீங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலன்னா அது படம் நல்ல படம் இல்லை. ஆனால் அதே கதையை புத்தகத்தில் படிக்கும்போது ஒரு குழப்பம் இல்லை. ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தா, எந்த பாட்டி? எனக்கு பிடிச்ச பாட்டி, நான் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிற பாட்டி. ஒரு ஊர், அது என் ஊர். என்ன வடை? எனக்கு பிடிச்ச வடை. எனக்கு என்ன வடை பிடிக்கும்? கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு உளுத்த வடை சுட்டால் ரொம்ப பிடிக்கும். அப்போ என் மனம் அதை காட்சி ஆக்குது. அது தொடர்பாக நான் சிந்திக்கிறேன். படமாக காட்சியாக பார்க்கும்போது எனக்கு சிந்தனையே கிடையாது. ஒரு ஊர், பாட்டி, வடை சுட்டா அப்படின்னு கடந்து போய்கிட்டே இருக்க காட்சி கடந்து போய்கிட்டே இருக்கும்போது என் சிந்தனைக்கு அங்கே இடமே கிடையாது. அப்படித்தான் நம்ம செல்ஃபோனில் பார்க்குற எதுக்கும் நம்முடைய சிந்தனைக்கு இடம் கிடையாது. அது காட்சியாக கடந்து கடந்து போய்கிட்டே இருக்கும்.